சிவராத்திரி அன்று யானைகளை இரு கை கூப்பி வணங்கியவாறு சிவராத்திரியை முடித்துக் கொண்ட பொதுமக்கள்.
ஏய், அது ஃபேமிலியோட இருக்கறனால அட்டாக் பண்ணாது, அமைதியா இருக்கும்.
கோவை மாவட்டத்தில் கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. இதனால் மக்கள் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க குளிர்பானங்கள், குளிர்ச்சி தரக்கூடிய பழங்களை வாங்கி சாப்பிட்டு வருகின்றனர். வெயில் காரணமாக மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகளும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றன. கடந்த ஒன்பதாம் தேதி சிவராத்திரி அன்று இரவு மதுக்கரை வனப்பகுதியை விட்டு வெளியேறிய காட்டு யானைகள் கோவை மாவட்டம் அருகே உள்ள அறிவொளி நகர் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள சுந்தர மகாலிங்கேஸ்வரர் கோவில் அருகே யானைகள் தஞ்சமடைந்தது. அங்கு பூஜையில் ஈடுபட்டிருந்த பொதுமக்கள் யானையைக் கண்டு சிவனே போற்றி, யானைக்குட்டியோடு வந்துள்ளது, யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள், நீங்களும் சத்தம் போடாதீர்கள் என்று சொல்லியவாறு இரு கைகளை தூக்கி வணங்கியவாறு பொதுமக்கள் இருந்தனர். இந்த சொல்லை கேட்ட யானைகள் சிறிது நேரம் அங்கேயே நின்றுவிட்டு மெதுவாக வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. இந்த காட்சி அங்கு நின்று கொண்டிருந்த பொதுமக்கள் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இது தற்பொழுது வைரலாகி வருகிறது. இது பற்றி நமது தலைமை செய்தியாளர் ஸ்வேதா தெரிவிக்கையில், நாம் பார்க்கும் அடர்ந்த காடுகள் யானைகள் போன்ற விலங்கினங்கள் இல்லாமல் உருவாக்கி இருக்க முடியாது. இதனை புரிந்து கொள்ள யானையின் இயல்புகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. வாழ்வதற்காக உண், உண்பதற்காகவே வாழாதே என்பது நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் கொண்டாடும் யானைகளின் வாழ்வே உணவை சுற்றித்தான் சுழல்கிறது. அதனால் யானைகளை கண்டால் யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள் என்று தெரிவித்தார். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் ஸ்வேதா.